அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய சிறப்பு செய்திகள். நேற்று இரவு ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் உங்களோட கியூ பகுதியே டார்கெட் வைக்க போகிறேன், முடிஞ்சால் தடுத்து பாருங்கள், ஓர்ஸ்னிக் மிசைல்ஸ் வந்து உங்களுக்கு பதில் கொடுக்க போதுன்ற மாதிரி சொல்லியிருந்தார். பட் ஆனால் இன்று பெரிய தாக்குதல் கியூனுடைய தலைநகர், குறிப்பாக ஜெலன்ஸ்கியினுடைய ஹோம் டவுன், அந்த ஹோம் டவுன் மீதே நடத்தப்பட்டிருக்கிற தாக்குதல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள், இஸ்ரேல் வந்து எங்கே கிளியர் டீட்டெயில் வெளியிட்டிருக்காங்க, எங்கெங்கே நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் சிரியா வந்து ட்ரபிள் சுச்சுவேஷனை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டெலிகேஷன் 10 வருஷத்துக்கு அப்புறம் சிரியா டமாஸ்கஸில் வந்து இறங்க போகிறாங்க. அதை தாண்டி துருக்கி வந்து அமெரிக்கா கிட்ட ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குல்ல, தலைப்பெல்லாம் வேண்டாம், நேராக நம்ம உள்ள போயிடலாம் வாங்க. வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சும்மா நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு போயிடலாமே, நீங்கள் தயார் தானே? ஏன்னா உலக அரசியல் பேசுகிற நம்ம இந்தியாவுடைய அரசியலை பற்றி கொஞ்சம் பேசிட்டு போயிடலாமே. முன்பு எப்போதுமே இல்லாத அளவுக்கு நாடாளுமன்றம் முடங்கி இருக்கிறது. குளிர்கால கூட்டத்தொடர் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சது. மறுபடியும் தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம அதான் நான் பார்த்த வரைக்குமே நாடாளுமன்றம் இந்த மாதிரி முடங்கினது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒருவேளை எனக்கு நான் அறியாத வயசுல முன்னாடி முடங்கினதா என்னன்னு தெரியல. பட் இந்த தடவை பெரிய ஒரு சிறப்பு விவாதங்கள் ஒரு வேறு எதுவுமே நடக்கலைங்க. ஒரு 2 நாள் முழுமையாக நடந்தது. அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அதை பற்றின தாக்கல் பண்ணும்போது மட்டும் நடந்தது. அப்பயுமே விவாதங்கள் வந்து பெருசாக நடந்த மாதிரி தெரியல. டைரெக்டாக கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் டே பேசினாங்க, அதுக்கப்புறம் ஓட்டெடுப்பு நடத்தினாங்க, நேராக பொதுக்குழுவுக்கு வந்து அனுப்பி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பெருசாக நடந்த மாதிரி இல்லை. பல கோடி செலவு செய்து பெரிய அளவுக்கு நாடாளுமன்றங்கள் கூட்டப்பட்டு கடைசியில் அங்கே இந்தியாவுடைய ஜனநாயகத்தினுடைய தூணிய நாடாளுமன்றம் தான் சொல்லப்படுகிறது. பட் அந்த நாடாளுமன்றத்துக்குள்ள விவாதம் செய்யாமல் பெரும்பாலும் வெளியில தான் விவாதம் செய்யப்படுகிறது, வெளியில தான் நடக்கப்படுகிறது. அது எப்பவுமே இல்லாத அளவுக்கு தள்ளுமுள்ளு, ஒரு கை கலப்பு, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கே ஒரு கேள்விக்குறி. What ever it is, அது எதிர்கட்சியாக இருக்கலாம், அது ஆளுங்கட்சியாக இருக்கலாம், நம்ம பொதுவாக சொல்லலாம். ஏன்னா நம்ம நிறைய உலக அரசியல் இந்த மாதிரி நாடாளுமன்றத்தில் அடிதடி இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருக்கோம் நம்ம. பட் இது வந்து ஆக்கப்பூர்வமான ஒரு ஜனநாயகத்துக்கு வழிகோலா அப்படின்னா இல்லை அப்படின்றதுல நம்மளுக்கு தெளிவாக தெரியுது இல்லையா? எந்த ஒரு விவாதமே பண்ணாமல் அது என்னங்க, அது என்ன ஏதாவது யூஸ் இருக்கா? எல்லாம் ஒன்றுமே இல்லைல்ல. சரி, ஓகே, சரி, ஏதோ நம்மளுக்கு தோணுன்னு சொல்லணும்னு தோணுச்சு. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன பிரச்சனை அடிச்சுக்கிட்டாலும் வெளியே பண்ணாலும் செஞ்சாலும் உள்ளே போயிட்டு ஆக்கப்பூர்வமாக விவாதங்கள் மீதியெல்லாம் நடத்தியிருக்கணுமோ அப்படின்னு தோணுது. இவங்க எடுத்தாலுமே பழைய கால ஹிஸ்டரியை தொடர்ந்து அதை பற்றி பேசிட்டே இருக்கிறாங்க. இவங்க ஆப்போசிட்லேயே வந்து பெரிய அளவு காங்கிரஸ் வந்து இவங்களோட ஜனநாயகனுடைய கேள்விக்குறியெல்லாம் போட்டு இவங்க ஒரு கேள்விகள் எழுப்புறாங்க. அவங்க நேரு இந்திரா காந்தி காலத்தை பற்றி பெரிய அளவுக்கு வாண்டடாக பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எங்கேயோ மிஸ் ஆகுது, ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது. பட் வாங்க நம்ம நேராக உலக செய்திக்குள்ளே போயிடலாம். இதை பற்றின கருத்துக்களும் உங்களிடம் வந்து வரவேற்கப்படுகிறது. இப்போ இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, ஒரு கிளியர் டீட்டெயில் கொடுத்துட்டாங்க. எங்கெங்கே தாங்க தாக்கல் நடத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கிளியர் டீட்டெயில் கொடுத்தாங்க. ஒட்டு மொத்தமாக 2000 கிலோமீட்டர் தள்ளி 60 பாம்பே வந்து ஹவுதிகளோட மிக முக்கியமான டார்கெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் சனாவுக்கு பக்கத்தில் இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தஹாபன் அப்படின்ற ஒரு பவர் பிளான்ட், அந்த பவர் பிளான்ட்டு மறுபடியும் செயல்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு தாக்குதல். அடுத்துக்கு பக்கத்துலேயே அசீஸ் பவர் பிளான்ட், இது இரண்டுமே வந்து மின்சாரத்தை தரக்கூடிய மிக முக்கியமான பவர் பிளான்ட், இரண்டுமே பெரிய தாக்குதலுக்கு இலக்காக்கப்பட்டிருக்கிறது. அப்படியே நம்ம கடலோரம் வந்தோம் அப்படின்னா ரெட்சி கடலோரம் பகுதியில் ஹல் ஹவுதிதா பகுதியில் அங்கே போர்ட் ஒன்று, துறைமுகம் ஒன்று இருந்திருக்கிறது. அந்த பகுதியிலும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலே வந்து ராஸ் இசா பகுதியிலையும் வந்து ஒரு ஆயில் ஃபெசிலிட்டிஸ், அதாவது எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயம் இருந்திருக்கிறது. அந்த ஒரு ஆலயமே தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு மேலே ஹல் சலீஃப் அப்படின்ற ஒரு துறைமுகம் இருந்திருக்கிறது. அந்த இடத்துல ஒரு தாக்குதல். இதை ஃபுல்லாக மேற்பார்வையிட்டது என்னன்னா, அது பக்கத்தில் aircraft carrier US naval force வந்து மேற்பார்வையில் பெரிய அளவுக்கு நடந்திருக்கிறது. பட் இந்த தாக்குதலை முழுக்க முழுக்க நடத்தியது இஸ்ரேல். அந்த தாக்குதல் இலக்கானப்பட்ட பகுதி. அதே சமயத்தில் சைடில் இவங்க டெல்லவியூவில் நடத்தினாங்க இல்லையா, அந்த தாக்குதலில் சேதாரம் அடைந்ததும் வந்து போட்டிருக்காங்க. குறிப்பாக ஐநா வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி கணைகளை எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் ஐநா வந்து என்ன சொன்னாங்கன்னா, 96 மனிதாபிமான அடிப்படையில் இருக்கிற உதவிகளை டெலிவரி பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க 80 பிளாக் பண்ணிட்டாங்க, 16 மட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுவே வந்து மிகப்பெரிய ஒரு ஜெனசைட். இதுவே வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படையில் எந்த ஒரு உதவியுமே செய்யலைன்றது வெளிப்படையாகவே தெரியுது. அதனால் இஸ்ரேலுக்கான எதிர் நடவடிக்கைகளில் தெளிவாக ஈடுபடணும் அப்படின்னு ஐநாவில் மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஐநாவுடைய பொதுக்குழுன்னு ஒன்று இருக்கும். ஐநாவுடைய பொதுக்குழு அப்படின்னா இந்த வார் நிறுத்தங்களும் தாண்டி மனிதாபிமான இருக்க அடிப்படையில் உதவிகள் அங்கே நடக்கிறதா அப்படின்றெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது எதுவுமே இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. நேற்று கூட இன்னொரு வீடியோ பதிவு பெரிய அளவுக்கு வயலாக இருந்தது. பாலஸ்தீனம்ன்ற பாருங்க, காசாவுக்குள்ளார ஒரே சமயத்தில் கான்யூனிஸ் பகுதியில் இந்த சைடு எண்டு எகிப்தோட பார்டர் பகுதியிலேருந்து கொஞ்சம் தள்ளி 100 இறந்தவங்களோட சடலம் ஒரே இடத்துல வந்து புதைக்கப்பட்டது. இது சமீபத்தில் ஒரு வாரத்தில் நடந்த தாக்குதல்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக 100 பேர் வந்து ஒரே இடத்துல புதைச்சிருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவும் பெரிய அளவுக்கு வந்து வைரலாகவும் இருந்தது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று நம்ம Ravikumar somu சேனலில் அந்த D8 கண்ட்ரீஸோட எக்கனாமிக் காரிடோர் ஒரு கூட்டம் நடந்தது. இஸ்லாமிக் கூட்டமைப்பில் ஒரு சின்ன கூட்டமைப்புள்ள நாடு துருக்கி, இந்த பக்கம் நைஜீரியா, எகிப்து, பங்களாதேஷ், பாகிஸ்தான், இந்தோனேசியா இவங்கெல்லாம் ஒரு கூட்டத்தை கூட்டினாங்க. அதில் துருக்கி அதிபர் அல்சிசி அவர்கள் தான் கொஞ்சம் உணர்ச்சி போங்க கொஞ்சம் ரொம்ப வெறித்தனமாக பேசிட்டாரு. அதற்கு இந்த பக்கம் எமினி ஹவுதிகள் சார்பாக குறிப்பாக ஹவுதினுடைய லீடர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எகிப்து வந்து முழுக்க முழுக்க அவங்க பக்கம் யாரு இஸ்ரேலுடைய கைப்பாவையாக அமெரிக்காவுடைய நிழலாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிரியாவில் என்ன நிகழ்ந்ததோ அதே தான் இனி எகிப்துல நிகழும். அல்சிசி அவர்களே புரிந்து கொள்ளுங்கள், இது உங்களுக்கான உலகம் இல்லைன்றாங்க. இவர் என்ன நினைக்கிறார்? அவர் நேற்று எவ்வளவு கண்டனம் தெரிவிச்சாரு இல்லை? நேற்று அவர் கொடுத்த கண்டனத்துல கண்ணு குத்தி வெளியேற அளவுக்கான கண்டனம் இஸ்ரேலுக்கு கொடுத்தாரு. யாரு? எகிப்தோட அல்சிசி அவர்கள். இஸ்ரேல் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்றாங்க. அதை விட இந்த பக்கம் துருக்கி அதிபர் எர்டோகன் இன்னும் மோசமாலாம் கண்டனங்களை தெரிவிச்சார். ஆனா இவர் யாரானா இல்லை இல்லை நீ அவங்க பக்கம் இருக்குன்றாரு. ஏதோ ஒரு உள்குத்து இருக்குன்னு நினைச்சுக்கலாம். ஸோ உலக அரசியல் பார்க்குறவங்களுக்கு நீங்க சாதாரணமாக புரிஞ்சுப்பீங்க. இப்போ நம்ம நேராக அங்கிருந்து ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு நேராக அங்கே உக்ரைனுடைய தலைநகரில் போயிட்டு பேராஷூட்ல இறங்க போகிறோம். ஏன் அப்படின்னா தாக்குதல் அந்த அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. பெரிய ஒரு தாக்குதல். குறிப்பாக தலைநகர் கியூவை டார்கெட் வச்சிருக்காங்க. இந்த டார்கெட்ல ஒரு 4 இடத்துல ஒரு லார்ஜ் எக்ஸ்ப்ளோசிவ் டமார் டமார் அப்படின்னு வெடியுது. இதுல ஒரு 7லிருந்து 8 தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுல 2 நாங்கள் பக்கம் வந்து சுட்டு வீழ்த்தியிருக்கிறோம். இந்த தாக்குதல்ல ரஷ்யா பிரத்யோகமாக வடகொரியா கொடுத்த ஆயுதங்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். வடகொரியானுடைய ஆயுதங்களை வைத்துதான் இந்த தாக்குதலை, இந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் மூலியமா அந்த தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறார்கள். KN-23 ballistic மிசைல்ஸும் கின்சால் அண்ட் இஸ்காண்டர் இது எல்லாத்தையும் பயன்படுத்தியிருக்காங்க. ஹைப்பர்சோனிக் கின்சால் மிசைல்ஸ் பெரிய தாக்குதலை நிகழ்த்தி இருக்கின்றாங்க. அப்ப அதுவும் அது இல்லாம வடகொரியானுடைய ஆயுதங்கள், இந்த வடகொரியானுடைய நமத்து போன பட்டாசை வைத்துதான் தாக்குதல் நடத்தினார்களா அப்படின்னு இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா, எல்லா கேப்பிலுமே சமீப காலமாக உக்ரைன் கொடுக்கிற அறிக்கைகள் எல்லாமே நம்ம கூர்ந்து ரொம்ப அப்படி கூர்ந்து கவனிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இந்த அளவு கவனிச்சோம் அப்படின்னா வடகொரியாவை உள்ள இழுக்காம அவர் வந்து தனது வசனத்தை உள்ள விட மாட்டார். அதாவது எல்லாத்துக்கும் காரணம் வடகொரியான்ற மாதிரி சொல்லுவாங்க. இதே இவங்க தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வடகொரியானுடைய ஆயுதங்கள் நமத்து போன பட்டாசை விட மோசமாயிடுச்சு, அது அவங்க வீரர்களே தாக்கல் நடத்துது, திடீர்னு இப்படி ஒரு குண்டு சொருவி அனுப்புனா திருப்பி போய் அவங்க நிலைக்குள்ளே வெடிக்குது அப்படின்ற மாதிரிலாம் யூகே இன்டெலிஜென்ட் பல விதமான தகவல்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நகி நகி வடகொரியா ஹே, தாக்குதல் ஹே, அட்டாக் ஹே அப்படின்றாங்க. இதை நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணும். இதுல மிக முக்கியமாக ரஷ்யா என்ன சொல்ல வராங்க, இந்த தாக்குதலை நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் இந்த பூ உலகில் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக கியூ நடத்தியிருக்காங்க. கியூவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கியினுடைய ஹோம் டவுன், அவரோட சொந்த நகரம், ஹோம் டவுன் சொல்லப்பட அந்த இடத்துல 8 பேர் பக்கம் காயமடைந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து இறந்து போனதா சொல்றாங்க. ஆனா பெரிய தாக்கல் நடத்தப்பட்டிருக்கு. 20 வெஹிக்கிளுக்கு மேல தொடர்ந்து டேமேஜ் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உக்ரைனுடைய டெப்டி பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா வந்து மிகப்பெரிய ஒரு சைபர் அட்டாக், அதாவது உக்ரைன் மீது, உக்ரைன்ல இருக்கக்கூடிய தலைநகர் மீது ஒரு தாக்குதல் நிகழ்த்திட்டாங்க. அதே சமயத்துல வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு சைபர் தாக்குதல். இந்த சைபர் தாக்குதல்ல எங்களுடைய சிட்டிசனுடைய டேட்டா, அவங்களுடைய பிறப்பு டேட்டா, இறந்த டேட்டா, அவங்களோட மேரேஜ், அவங்களோட ப்ராப்பர்ட்டியோட ரெக்கார்டு, மீதி என்னென்ன எடுக்க முடியுமோ அத்தனையும் எடுத்துட்டாங்க. கம்ப்ளீட்டாக உள்ள இருக்கிற டேட்டா அப்படி சுரண்டி வெளியே எடுத்துகிட்டு போய் போட்டாங்க. நிறைய ஜிபி கணக்கில் எடுத்துட்டாங்க. உள்ளே போய் பார்த்தா எல்லாம் எம்டியாக இருக்குது, தெஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நாங்கள் அதை பழைய நிலைமைக்கு ரெக்கவரி கொண்டு வரணும் அப்படின்னா it will take time. பெரிய இப்போது நிலைமைக்கு நாங்கள் சர்வீஸை வந்து நிறுத்தி வைத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா என்னென்ன தகவல்கள் திருடு போனதோ தெரியலையே அப்படின்ற மாதிரி தனது ஆழ்ந்த கவலையை வந்து தெரிவித்திருக்கிறது கியூ தரப்புல. ஜெலன்ஸ்கி வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க, பிரத்யோக உத்தரவு. நம்ம வந்து நேட்டோ கூட இணையறோம் இணையல, அது வந்து செகண்டரி கேஸ். ஆனால் நம்ம படை வீரர்களோட பலத்தை மட்டும் குறைச்சிடாதீங்க, எந்த சூழ்நிலையிலையும் குறைச்சிடாதீங்க. ஏன்னா ஒரு சில நாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து நேட்டோ நாடுகளை இணைஞ்சிட்டேன் அப்படின்னா போதும் படை வீரர்கள் குறைச்சிருவாங்க. ஏன்னா இனிமேட்டு அவங்க பாடு யாரு, நேட்டோ நாடுகளோட பாடு. நான் ஏன்னா நம்ம நாட்டுக்குள்ள சின்ன குச்சி அந்த பக்கம் வந்து விழுந்துருச்சு, இல்லை இவ்வளோ பெரிய கல்லு தூக்கி இப்போ எல்லை பக்கத்துல இப்படி தூக்கி வீசிட்டாங்கன்னா கூட அந்த நாடே காணாம போற அளவுக்கு பண்ணிவிடுவாங்க நேட்டோ நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து. அதனால அந்த நாடு தனிப்பட்ட முறையில போர் வீரர்களுக்கு பயிற்சி மீதுல அவங்க விருப்பமும் கிடையாது, குறைச்சிருவாங்க. ஆனா ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, நோ நகி நகி, நிறைய வீரர்கள் குறைச்சிடவே குறைச்சிடாதீங்க, அதிகம் பண்ணிட்டே இருங்க, அது நம்மளுக்கு ரொம்ப நல்லதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாம பேசுறாரா, இல்லை நிஜமாவே அந்த அளவுக்கு வீரர்கள் வந்து கியூல நிக்கிறாங்க, தள்ளி விடுற அளவுக்கு அங்கே செலெக்ஷன் கமிட்டி இருக்கான்னு என்னன்னு தெரியல. ஸோ இதுவரை அந்த குருக்ஸ் ரீஜியன்ல நடந்த தாக்குதல்ல எந்த அளவுக்கான முன்னேற்றங்கள் அப்படின்னா, கொஞ்சம் கடந்த 2-3 நாட்களாக பெரிய முன்னேற்றங்கள் கீழேயும் சரி மேலேயும் சரி அங்கங்க கொம்பு முளைக்க ஆரம்பித்திருக்கிறது. அதற்கான வித்தியாசங்களும் தென்படுகிறது. ஸோ ரஷ்யா அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் இருந்தாலும் உக்ரைன் கடுமையான ஒரு யுத்த களத்தில் தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று நடத்தப்பட்ட நிகழ்வுல கூட இந்த வரைபடம் பார்த்தோன்னா, நேற்று 19ஆம் தேதி நடந்த ஒட்டுமொத்த சண்டை, அதாவது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடந்த சண்டையில இந்த எண்டு பகுதியில உங்களுக்கு வேணா நான் பெருசு பண்ணி காட்டுறேன். அந்த பெருசு பண்ணல 2 ஆயில் ஃபேக்டரி இருக்கு ஷாக்னிக் அப்படின்ற ஒரு பகுதியில ஒரு ட்ரோன் தாக்குதல். அந்த ட்ரோன் தாக்குதல்ல அந்த எண்ணெய் கிணறு இது வந்து 10வது ஆயில் ரிஃபைன், அதாவது ஒட்டுமொத்தமாக ரஷ்யாவில் 1 2 3ன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் 10வது பிளேஸில் இருக்க இந்த ஆயில் ரிஃபைனரி. இதையும் அதுக்கு மேலகர்லேயே வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவுக்கு பெரிய இழப்புகள். பதிலுக்கு இவங்களும் கியூவுக்குள்ளார ஒரு 4-5 ட்ரோன் தாக்குதலையும் மற்ற முக்கியமான தாக்குதலையும் நிகழ்த்தியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஜெர்மனி, ஸ்வீடன், பின்லாந்து, டென்மார்க் இவங்களோட கேபிள் லைன், குறிப்பாக நெட் கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய அந்த பால்டிக் கடல் பகுதியில் அண்டர் சி கேபிள் லைன் இருக்கு இல்லையா, அதை ஏதோ ஒரு சமூக விரோத கப்பல் கடக்கும் பொழுதோ இல்லை யாரு அந்த இடத்துல துவம்சம் பண்ணி தூளாக்குனாங்கன்னு தெரியல, கட் பண்ணிட்டாங்க. இப்படி கட் பண்ணதுனால இந்த நிகழ்வு நடந்தது நவம்பர் 15ஆம் தேதி. அதுக்கப்புறம் பிரத்யோகமா பெரிய ஆராய்ச்சியெல்லாம் ஈடுபட்டு இ பிங்க் அப்படின்ற இ பிங்க் 3 அப்படின்ற ஒரு சீனாவுடைய கப்பல், இந்த சரக்கு கப்பல் கிராஸ் ஆகும்போது தான் இது நிகழ்ந்திருக்குன்றாங்க. ஆனா இந்த சரக்கு கப்பல் என்ன ஆயிடுச்சு, எல்லா சம்பவம் எல்லாம் முடிஞ்சு சீனா பக்கம் போய் சேர்ந்துருச்சு. இப்ப இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஒரு குழு மாதிரி அமைத்து சீனா கிட்ட பெரிய அளவுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையில ஓகே வேணா நீங்க வந்து கப்பலுக்குள்ள செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த குழு வந்து அந்த கப்பலுக்கு கிளம்பும் போது அடியில ஏதாவது கத்தி மாதிரி வச்சு கட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பாக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சின்ன பிள்ளைங்க ஞாபகம் வந்தது. நம்ம அப்பெல்லாம் வந்து கப்பல் விடும்போது இந்த தண்ணி போச்சுன்னா விடுவோம். ஒரு சிலர் நார்மல் கப்பல் விடுவாங்க, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க கத்தி கப்பல் செய்வாங்க. அடியில் அப்படியே கத்தி மாதிரி பேப்பர்ல இப்படி விட்டா கத்தி கப்பலோட சேர்ந்து போகும்ல, அந்த மாதிரி சீனா ஏதாவது கத்தி கப்பலோட இணைந்து அனுப்பியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரியான தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பாக பால்டிக் நாடுகள் அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. இப்போ அப்படியே இந்த பக்கம் நம்ம சிரியா கிட்ட வந்துடலாம். சிரியானுடைய நிகழ்வுகள் பார்த்தோம்னா இந்த வரைபடத்தில் பார்க்குறோம் இல்லையா, பேனியாஸ் ரிஃபைனரி இருக்கு இல்லையா, இந்த பேனியாஸ் ரிஃபைனரி டார்டஸுக்கு மேலே ஒரு லொக்கேஷன் மாதிரி செட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதுதான் சிரியானுடைய லார்ஜஸ்ட் ஆயில் ரிஃபைனரி. அப்படின்னா இது அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ரிஃபைனரினா குருடாயில ரிஃபைன் பண்ணி கொடுக்கறது. இந்த குருடாயில்னா டீசல் அண்ட் பெட்ரோலாக கன்வெர்ட் பண்ணுறாங்களா குருடாயில, அதாவது ஈரான் கிட்ட இருந்து குருடாயிலாக வாங்குறாங்க, வாங்கி ரிஃபைன் பண்ணி சிரியாவுக்கு பெரிய அளவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நாடுகளுக்கு பண்ணுறாங்க. பக்கத்தில் கொஞ்சம் ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் பர் டேவுக்கு வந்து 1 லட்சம் பேரல் அளவுக்கு வந்து ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயில் நிறுவனம். 90,000லேருந்து 90,000லேருந்து 1 லேக்குக்கு மேலே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அப்போ மிகப்பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கு செங்கடல் பகுதி வழியாக எகிப்தில் வழியாக அந்த பக்கம் கிராஸ் ஆகிட்டு போயிட்டு 90% ஆயில் சப்ளை யார் கொடுக்குறதுன்னா ஈரான் கொடுத்துருக்காங்க. இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையில் என்ன பண்ணுறாங்கன்னா ஈரான் நிறுத்திட்டாங்க. அதனால அவ்வளோ பெரிய ஆயில் ரிஃபைனரி திடீர்னு நிறுத்திட்டாங்க. இப்போ நிறுத்துறதுனால என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா அடுத்து ஷார்டேஜ் வந்து வரும். இப்போ இதனால என்ன மற்ற நாடுகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஏற்கனவே அந்த பொருளாதார தடைகள் மீதி எல்லாம் தாண்டி நிறைய சப்ளை டிமாண்ட் இருக்கு. இந்த டிமாண்டை நிவர்த்தி செய்யறது யாரு? அதுதான் இந்த இடத்துல கேள்விக்குறிய போட்டிருக்காங்க. சவுதி அரேபியா முன் வராங்களா, வேற யார் முன் வர போறாங்க? அப்படி சவுதி அரேபியா இல்ல மற்ற நாடுகள் முன் வந்தது அப்படின்னா இஸ்லாமிய கூட்டமைப்புகள் என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா இன்று அமெரிக்கா 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு முக்கியமான டெலிகேஷன் டமாஸ்கஸ்ல அனுப்புறாங்க. டமாஸ்கஸ்ல அனுப்பி அங்க பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துவதற்கு அடுத்து அமெரிக்காவோட நிலைப்பாடுகளை பத்தியும் பெரிய அளவுக்கு தெரிவிக்க போறாங்க. அதனால பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் ஆனா துருக்கி இந்த இடத்துல மேஜரா ரோல் பிளே பண்றாங்க. துருக்கி என்ன ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்கன்னா, நாங்க உங்களுக்கு சப்ளை பண்றோம், கவலைப்படாத நண்பான்றாங்க. உங்களுக்கு இந்த இடத்துல சந்தேகம் வரலாம். அப்ப துருக்கி பெரிய அளவுக்கு எங்கிருந்து குரூட் ஆயில் அவங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கேட்குறேன். அந்த பேரேக்டர்னு இன்னொரு நிறுவனம், அதாவது நேச்சுரல் ரிசோர்ஸ்னுடைய மினிஸ்டர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, எங்களுடைய அடிஷ்னல் நிறுவனமான மற்றொரு நிறுவனம் கேஸ் புரோமோட பெரிய அளவுக்கு டைப் வச்சிருக்கோம். நாங்கள் இன்னுமே 40% ரஷ்யா கிட்ட இருந்தா இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். நீங்க திடீர்னு இந்த தடை விதிச்சதுனால நாங்க பாதிக்கப்படுறோம். அதை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிட்டு எங்களுக்கு மட்டும் ஒரு சில சலுகைகள் கொடுத்தனா பரவாயில்ல அமெரிக்கான்றாங்க. அப்ப துருக்கி என்ன சொல்ல வராங்க, ரஷ்யா கிட்ட மேற்கொண்டு இறக்குமதி பண்ணி அவங்க இங்க சிரியாவுக்கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் ரிஃபைனரியா யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது சோ சிம்பிள் தான், சுத்தி வளைச்சு எங்க போனாலும் அங்கதான் வருவாங்க அப்படின்னு தோணுது இல்லை. ஸோ துருக்கியினுடைய கோரிக்கையை அவங்க எந்த அளவுக்கு ஏத்துக்கிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். HTS தலைவர் ஜுலானி அவர்களும் டமாஸ்கஸ்ல மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தை நடத்த போறார் அமெரிக்கா கிட்ட. அமெரிக்கா என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. நிறைய மாற்றங்கள் நிகழ்கிறது சிரியாவுக்குள்ளார அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் பெண் குழந்தைகள் கல்வியை வந்து பெரிய அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்பெல்லாம் கிடையாது, அன்ரெஸ்ட்ரிக்டட். படிங்க படிங்க, படிச்சாதான் முன்னேற முடியும், படிங்க அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாமல் எப்பவுமே இல்லாத அளவுக்கு டமாஸ்கஸ்ல கிறிஸ்துமஸோட செலிப்ரேஷன் பிரகாசமாக தென்படுகிறது. முந்தைய ஆட்சியில நசுக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களோட ஆட்சியில் சுதந்திரமாக சுற்றி திரிகிறார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் வந்து இந்திய அரசியலை பத்தி பேசலைங்க, நான் இங்க சிரியாவை பத்தி நான் பேசிட்டு இருக்கிறேன். உங்களுடைய மைண்ட் அப்படியே இங்க வந்திருப்பது இல்லை மற்ற இடத்துல மாறி இருப்பது, அதை நான் மறுபடியும் சொல்ல விரும்புறேன். இதனை நாள் வந்து அமெரிக்காவுக்கே பெரிய ஷாக்கம். நம்ம பென்டகனுடைய செய்தி குறிப்பு வந்து என்ன சொன்னாங்கன்னா, அப்ராக்சிமேட்டா நாங்கள் சிரியாவுக்குள்ளார ஒரு 900 வீரர்கள் தான் இருக்காங்கன்னு நான் நினைச்சேன். அப்புறம் தான் நான் விசிட் பண்ணிட்டு பெரிய அளவுக்கு ரீசெண்டாக கேள்விப்பட்டேன், 2000 ட்ரூப்ஸ் இருக்காங்களாங்க சிரியாவுக்குள்ளார. ஹல்டன் ஆஃப் பகுதியில் 2000 அமெரிக்காவுடைய துருப்புகள் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவரோட எதிர்காலத்தை பற்றி மீதி நாங்கள் சிரியாவுக்குள்ள எங்களோட நிலைகளை பற்றி நாங்கள் பேச போறோம்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்கா வந்து அடிஷ்னலாக ஒரு பிட்டை போட்டிருக்காங்க. இதுவரை 12 தனிப்பட்ட நிறுவனங்கள், அதாவது ஈரானுடைய நிறுவனங்கள், ஈரானை சார்ந்த மற்ற நிறுவனங்கள், தனிப்பட்ட தொழிலதிபர்கள் மீது அடுத்தடுத்த வந்து பொருளாதார தடையை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பொருளாதார தடையில ஏற்கனவே ஒரு சில கப்பல் நிறுவனங்கள் மீது குறி வைத்திருந்தாங்க. பட் இந்த தடவை இந்த பொருளாதார தடையில அமெரிக்கா வந்து மிக முக்கியமான ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து திருட போறோன்ட்டாங்க. திருட போறோம் மீன்ஸ் அதை நம்ம அபகரிச்சு நாங்கள் விற்க போறோம், இல்லை வேற யாருக்காவது கொடுக்க போறோன்றாங்க. அதாவது ஈரானை தவிர மற்ற எங்க நட்பு நாடுகள் எங்க இருந்தாலும் சரியே அதை நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணாதான்றாங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம இரண்டு விஷயத்தை பேசிடலாம். முதல் விஷயம், மிலை அவர்களுடைய சாதனை பெரிய அளவுக்கு சாதிச்சிருக்கிறாங்கன்னு வெஸ்டர்ன் மீடியாக்கள் புகழ்ந்து தள்ளி இருக்காங்க. கடந்த 9 மாசத்துல, அதாவது பதவி ஏற்றுக்கிறதுல 9 மாசத்துக்கு முன்னாடி 54.8, அவர் பதவி ஏற்றுக்கும் போது 65ல இருந்து 70% இருந்ததாம் பாவர்ட்டி. அப்படியே இப்போ குறைஞ்சி 9 மாசத்துலேயே 38.9% தான். எந்த ஒரு நாடுமே இந்த அளவுக்கு 20.2%ல இருந்து 8.6% அளவுக்கு குறைச்சதே கிடையாது. மில்லை சாதித்திருக்கிறார், சாதனை காட்டியிருக்கிறார். அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுக்கவில்லை, நன்மை செய்திருக்கிறார்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மில்லை எடுத்த மிக முக்கியமான முடிவுகள் என்னன்னா, தேவையில்லாத கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் எல்லாம் தூக்கிட்டு தனியார் ஆளுகளை உள்ள கொண்டு வந்து குறைந்த சம்பளத்துக்கு வந்து உட்கார வைத்தது தான் மிகப்பெரிய ஒரு சாதனை. அது பொருளாதார ரீதியாக அது சாதித்திருக்கிறார். முதல் முறையாக அர்ஜென்டினாவோட பட்ஜெட்ல டெபிசிட் இல்லாத பட்ஜெட், கடன் வாங்காத, நிதி பற்றாக்குறை இல்லாத ஒரு பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்திருக்கிறாராம். எந்த ஒரு நாடுமே நிதி பற்றாக்குறை இல்லாத ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுவது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம், பெரிய அளவுக்கு கஷ்டம் என்று சொல்லப்படுகிற இந்த காலகட்டத்தில் இது மிகப்பெரிய ஒரு சொல்லியிருக்காங்க. பட் இவ்வளோ புகழ்ற வெஸ்டர்ன் நாடுகள் மில்லை அவர்கள், இந்த நீங்க ஒரு சார்ட்டை பாக்குறீங்கல்ல, இது மில்லை அவர்களுக்கு முன்னாடி சரி இப்பயும் சரி அமெரிக்காவுடைய டாலருக்கு எதிரான மதிப்புல மாற்றம் எதுவுமே இல்லை, அதே அளவுக்கு தான் இருக்கு. அவர் முன்னாடி எப்போ பதியது அதை விட அதிகமாக தான் இருக்கு வீழ்ச்சி. ஆனா அதுதான் ஒரே கேள்விக்குறியாக இருக்கிறது. இதுல முழுமையான டேட்டா எங்க கிடைக்கும் என்னன்னு நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஃபைனலா அங்க நம்ம ஊட்டியில நடந்த நிகழ்வை சொல்லிடுறேன். முன்னாள் முப்படையினுடைய தலைவர் பிபின் ராவத் அவர்கள் ஹெலிகாப்டர் விபத்துல இறந்து போனாங்க இல்லையா? அந்த ஹெலிகாப்டர் விபத்துல ஒரு நாடாளுமன்றம் தாக்கல் பண்ணும்போது 3 வருஷம் கழிச்சு இப்போ அதுக்கான முழுமையான ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்துல ஹெலிகாப்டர்னுடைய ஃபால்ட் அதெல்லாம் கிடையாது, மனித தவறு, குறிப்பாக பைலட் செஞ்சு அஜாக்கிரதை. இது சரியான முறையில் இவ்வளோ மேகமூட்டங்கள் இருக்கிற சமயத்தில் இதை வந்து முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ணி நிறுத்தி இருக்கலாம். மனித தவறு, மனித அஜாக்கிரதை, இதுதான் இந்த விபத்திற்கான காரணம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். பைலட் வந்து மறுத்திருக்கலாம், இல்லை வேண்டாம் தரை வழியாக கூட போகலாம், ஏன்னா பனிமூட்டம் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலை கொஞ்சம் ரிஸ்க்கு தான் அப்படின்ற மாதிரி அவாய்ட் பண்ணியிருந்தாருன்னா முடிச்சிருக்கும். ஸோ முன்கூட்டியே கொடுத்த தகவல் வந்து சரியான அளவுக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் சீனா உள்ள வந்திருக்குமா, இல்லை வேற யாராவது உள்ள வந்திருக்குமா, உளவுத்துறை ஏதாவது வேலை செஞ்சிருப்பாங்களா அப்படின்ற மாதிரிலாம். ஏன்னா இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் ஈரான் அதிபர் இறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சமயம் இது ஒன்று நிகழ்ந்தோடனே ஓஹோ இது அப்படி இப்படின்ற மாதிரிலாம் பேசப்பட்டது. பட் ஆய்வறிக்கை வந்து அதான் சொல்றாங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.